இப்பொழுது பள்ளிகளில் நிறைய பாலியல் குற்றச்சாட்டுகள் ஆசிரியர்கள் மேலே சொல்கிறத பார்க்குறோம். சில ஆசிரியர்கள் வேண்டுமென்றே அவங்களுக்கு பிடிக்காத இன்னொரு ஆசிரியர் மீது போக்சோ வழக்குகளை மாணவிகளை வைத்து போட வைக்கக்கூடிய அந்த விஷயங்களையும் பார்க்குறோம். பல சம்பவங்களை பார்க்குறப்ப நேற்று கடலூரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, தலைமை ஆசிரியர் முன்னாள் மாணவிக்கு முத்தம் கொடுத்தார். அந்த படம் வந்து அவருடைய மொபைல்லேருந்து எப்படியோ வெளியில் சர்க்குலேட் ஆகி அது மாணவர்கள் மத்தியில் மிகப்பெரிய வைரலாகிட்டுருக்கு, பெரிய அளவு ஷேர் ஆகிருக்கு. அது ஒரு தனியார் பள்ளி, கடலூர் பக்கத்தில் இருக்கிற எருமனூருங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல். அந்த தலைமை ஆசிரியர் ஹேப்பன் டு பி ஒரு கிறிஸ்டியனாக இருக்கிறதுனால அதை பற்றி எந்த கருத்துமே எல்லாத்திற்கும் பொங்கி கருத்து சொல்லக்கூடிய ஊடகவியலாளர்களோ அரசியல்வாதிகளோ பெண்ணியக்கவாதிகளோ யாருமே இது வரைக்கும் கருத்து சொல்லலை. அப்படிங்கிறதுலேருந்தே அவருடைய பின்புலம் என்னன்னு தெரிஞ்சது. ஆனால் அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் வந்து அவரை அடித்து துவம்சம் பண்ணி அரை நிர்வாணத்தோடு கொண்டாந்து போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது நீங்கள் சொல்கிற அந்த எருமனூர் வந்து விருதாச்சலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் ஸ்கூல். அது அந்த பள்ளிக்கூடத்தில் 2-3 வருஷமாக, அதிகபட்சமாக 4 வருஷத்துக்குள்ளே தான் அவர் வந்து ஹெட்மாஸ்டர் இருக்காருங்க. அவருடைய ஃபோன்லேருந்து இந்த ஃபோட்டோ வெளியில் வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற மாணவர்கள், அந்த அவங்களுடைய ரிலேட்டிவ், அந்த ஊர் முழுக்க பரவினதுக்கப்புறம் தான் அந்த பெற்றோர்களுக்கு தெரிய வந்து இந்த வாத்தியாரை வந்து கேள்வி கேட்குறாங்க, வார்த்தைகள் தடிக்கிறது. அதுக்கப்புறம் அவரை இழுத்து போட்டு அடிக்கிறாங்க. அடித்து அதுக்கப்புறம் அவரை ஜட்டியோட போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. இதுக்கு சாலை மறியலும் நடக்குது. சாலை மறியல் நடந்து பிரச்சனை பெருசாகும்போது போலீஸ் வந்து இவங்களை கலைஞ்சி போக சொல்லும்போது அந்த முத்தம் கொடுத்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய அந்த பொண்ணையும் அழைச்சிக்கிட்டு வராங்க. அந்த பொண்ணு வந்து நான் இந்த வாத்தியாரை லவ் பண்ணுறேங்குது. இது வந்து இதை வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயமாக தான் இதை வந்து ரொம்ப இதில் நீங்கள் சொன்ன மாதிரி மீதி எல்லாத்துக்கும் கருத்து சொல்கிற இந்த பெரிய மீசை வச்சு வீரப்பன் மாதிரியே ஒரு ஆள் மீசை வச்சுருப்பான் பாருங்க, பிள்ளைக்கறி கேட்குதாடா, பிள்ளைக்கறி கேட்குதாடா. அதாவது அந்த சாமியார் தப்பு செஞ்சாரா நல்லது செஞ்சாரா, தப்பு செஞ்சிருந்தாருன்னா தண்டனை அனுபவிக்க போகிறார், அவரும் ஜெயில் உள்ளே இருந்துட்டு வந்தார், அந்த கேஸ் என்ன நிலைமையில் இருக்குன்னு கூட அதே அந்த மீசக்காரன் டூப்ளிகேட் வீரப்பன் பணத்தை கொள்ளையடித்து பத்திரிகை நடத்தக்கூடிய அந்த மஞ்சள் பத்திரிகை நடத்தக்கூடிய அந்த நபர் இன்னி வரைக்கும் அந்த கேஸோட ஃபாலோ அப்பாக எதையும் வீடியோவும் பேசலை, எழுதவும் இல்லை. ஆனால் புள்ளக்கறி கேட்குதாடா புள்ளக்கறி கேட்குதாடான்னா அந்த பையன் இதுக்கு என்ன சொல்ல போகிறான் ஒன்று. அதே மாதிரி பத்மாசேஷாத்ரி பள்ளிக்கூடத்தில் ஆன்லைனில் கிளாஸ் நடத்தும்போது அவர் சட்டை இல்லாமல் எனக்கு வகுப்பு நடத்தினார்னு 10 வருஷம் முன்னாடி நடத்தினார் அப்படின்னு சொல்லி ஒரு மாணவி ட்வீட் போட போக, அது 10 வருஷம் இல்லை 20 வருஷம் ஆனாலும் தப்பு தப்பு தான், சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தோன்னே கனிமொழியிலேருந்து இந்த பால்டாயில் உதயநிதியிலேருந்து எல்லாரும் பொங்கி குதிச்சாங்க, தாவி குதிச்சாங்க. மரத்துக்கு மரம் குரங்கு தாவுதோ இல்லையோ, இவங்க அவ்வளோ வேகமாக 2 நாள் தாவினாங்க. ஒரே காரணம், அவர் பேர், அவரோட வசிப்பிடம், அவர் பேர் ராஜகோபால், அவர் நங்கநல்லூரில் வீடு அப்படின்னு ஒன்று இவங்களுடைய பார்வையில் சிக்கினாண்டா பாப்பார பைய அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் குஷியாகி அந்த டூப்ளிகேட் வீரப்பன் பணத்திலேயே மஞ்சா குளிக்கிற அந்த வீரப்பன்லேருந்து எல்லாரும் வீடியோவாக 2 நாளைக்கு போட்டு தள்ளி மெழுகுவர்த்தி ஊர்வலம் தான் அக்கா கனிமொழி நடத்தலை, மீதி எல்லாம் நடத்தி முடிச்சுட்டாங்க. அந்த பள்ளிக்கூடத்தையே அரசு ஏற்று நடத்த வேண்டும்னு அக்கா கனிமொழி ட்விட்டர்லாம் வேறு போட்டாங்க.
ஏன் அரசு ஏற்று நடத்தக்கூடாது?
இப்போ சன் டிவியில் கூட ஒரு ஆபாசமாகவோ ஒரு வன்முறையை தூண்டும்படியாக ஒரு காட்சி வந்ததுன்னு சொல்லி கோர்ட் அவங்களுக்கு ஸ்டிச்சஸ் பாஸ் பண்ணி நீ இந்த நேரத்தில் மன்னிப்பு கேளு, 8 வாரத்துக்கு மன்னிப்பு கேளுன்னு போட்டிருந்தது. அப்போ அரசே எடுத்துக்கணும்னு கனிமொழி கேட்காத கனிமொழி, நீ மக்கள் மனதில் விஷ விதையை வளர்க்கிற, நீ மக்கள் மனதில் வன்மத்தை தூண்டுற, மக்கள் மனதில் காமத்தை தூண்டுற அப்படின்னுலாம் சொல்லாத கனிமொழி அக்கா இந்த பள்ளிக்கூடம் மட்டும் பத்மா சேஷாத்ரி, ராஜகோபாலன், நங்கநல்லூர் அப்படின்னு ஒன்று தயாநிதி மாறன்லேருந்து பாஞ்சு ஓடி வந்து கருத்து சொன்னவங்கெல்லாம் இந்த பள்ளிக்கூடத்து பேருக்காக, நான் கூட அந்த பள்ளிக்கூடம் பேரை பார்த்த ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த வாத்தியார் பேர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை, நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓஹோ இதுக்கு பின்னாடி இப்படிலாம் பின்புலம் இருக்கும் போல இருக்குது. நாமெல்லாம் அடிப்படையில் ஒரு கிராமத்தான், நம்மளுக்கு இப்படி விகல்பமாக நினைக்க தெரியாது. ஆனால் இவங்க நம்மளை பாருங்கள் எந்த அளவுக்கு கொண்டு போய் நம்மளையே யோசிக்க வைக்கிறாங்க பாருங்கள்.
ஸோ அவங்களாம் கருத்து சொல்லலைங்கிறப்ப நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அவர் யாராக இருக்கணும்னு.
அது அதனால தான் அந்த ஒரு முடிவுக்கே வந்து சரி. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, ஒரு வைதேகி காத்திருந்தாள்னு ஒரு படம், அதில் வந்து இந்த ரேவதி நாட்டியம் ஆடும்போது ஒருத்தர் பாடிட்டு இருப்பார், அப்பாவாக இருக்கிறவர், ராகவேந்தர்னு பேர். அவருடைய மக, அவங்களுக்கு 2 மகனில் ஒரு மக காதல் திருமணம் பண்ணி கன்வெர்ட் ஆகிட்டாங்க. அந்த மக, அதாவது ராகவேந்தரோட பேத்தியை அவங்களுடைய தங்கச்சியை வந்து தன்னுடைய மச்சினர் இதில் கண்காணிப்பில் KK நகரில் விட்டு போகிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் சேர்ந்து அந்த பிஞ்சு குழந்தைய 14-15 வயசு குழந்தைய சூறையாடி, இது நடந்து ஒரு 4 வருஷம் முன்னாடி, அந்த குழந்தைக்காக யாருமே குரல் கொடுக்கல. பத்மா சேஷாத்திரி ராஜகோபாலன், நான் அதுக்காக நீங்கள் ராஜகோபாலன் எதிர்த்து பேசினது நான் தப்புன்னு நான் சொல்ல வரல, பேசுங்க நீங்கள். அதே மாதிரி அந்த இந்த ஸ்கூலுக்கு, சுஷிலரி ஸ்கூலுக்கு நான் நீங்கள் ஏன் பேசுறீங்கன்னு நான் கேட்கல.
பத்மா சேஷாதிரிக்கு திறந்த வாய், சுஷிலரி பள்ளிக்கூடத்துக்கு திறந்த வாய், ராகவேந்திரர் பேத்திக்கு ஏன் வாய் திறக்கலை? இந்த டிஏடியா டிஏடி அந்த பள்ளிக்கூடம், விருதாச்சலம் பள்ளிக்கூடத்துக்கு, அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஏன் வாயை திறக்கலை?
விஇடி.
குதிரை கொள்ளுன்னா வாயை திறக்கும், கடிவாளம்னா வாயை முடிக்குங்கிற கதையா? ஓட்டு பொறுக்கிய அரசியலை திமுக செய்து கனிமொழி செய்கிறாங்க, தயாநிதி மாறன் செய்கிறான். ஆனால் அந்த ஊடகவியலாளருக்கெல்லாம் என்ன, இவங்களுக்கெல்லாம் என்ன கேடு, ஏன் பேச மறுக்கிறாங்க? இவங்கெல்லாம் யார்கிட்ட பொறுக்கி திங்கிறாங்கங்கிற கேள்வி மக்கள் கேட்பாங்களா இல்லையா? நம்ம இந்த தடித்த வார்த்தைகள் நம்ம பேச மாட்டோம்னு வச்சுங்க. இவங்க யார் காலை கழுவி கொடுக்குறாங்க, பொறுக்கி திங்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் சங்கடமாக தானே இருக்குது. தடித்த வார்த்தைகள் இவங்களெல்லாம் பேசும்போது நம்மளுக்கே கொஞ்சம் மனம் வருத்தப்படுது. அதனால் இதில் இன்னொரு விஷயம், அந்த பொண்ணு வந்து நான் அவரை காதலிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால போலீஸ் இந்த கேஸை ட்ராப் பண்ணிச்சுன்னா அதை விட அயோக்கியத்தனம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அந்த பொண்ணு முன்னாள் மாணவியாக இருந்தாலும் இந்த சம்பவம் எப்போ நடந்தது, இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த பொண்ணு மைனரா இல்லையா, இதை காவல்துறை பதிவு செஞ்சு காவல்துறை இதுக்கு மேலே நடவடிக்கை எடுக்குமா இல்லையாங்கிற டவுட் எனக்கு இன்னொரு டவுட்டும் வருது. காரணம் என்னென்னா, ஒரு மாதம் முன்னாடி ஒரு +2 படிக்கிற பொண்ணு இந்த மாம்பலம் பகுதியில் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு காணாமல் போயிடுது. வீட்டுக்கு போகலை. அந்த அப்பா வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்து பார்க்கும்போது பொண்ணு அங்கே இல்லை. இந்த பிரச்சனை என்கிட்ட வருது. நான் அதுக்கப்புறம் சில பேரை அழைச்சிக்கிட்டு நாம் போய் இது சம்மந்தமாக விசாரிக்க போகும்போது பொண்ணோட அப்பாவை பார்த்து பேசுகிறோம். அப்போ சொல்கிறாரு, ட்ரூ காலரில் எனக்கு ஒரு பேர் வந்ததுன்னா ஒன்று இஸ்லாமியனோட பேர் வந்தது. அதுக்கப்புறம் கவுன்சிலர் மாம்பலம் கவுன்சிலர் உமா ஆனந்தன், தென்சென்னை மாவட்ட பிஜேபி தலைவர் காளிதாஸ், நாங்கள் ஒரு 100 பேர் சேர்ந்து போலீஸுக்கு ப்ரெஷர் கொடுத்து, அவங்க போலீஸ் என்ன பண்ணுறாங்க, சிசிடிவி கேமராவை மட்டும் பார்த்துட்டே போகிறாங்களே தவிர, நான் அவங்கள்ட்ட கேட்டேன், ஏங்க அவனோட ஃபோன் நம்பர் இருக்குது, அந்த அட்ரஸை வச்சு அவனை நீங்கள் எவ்வளோ நேரத்தில் ஈஸியாக ட்ரேஸ் அவுட் பண்ணலாம் அப்படின்னோடனே டைம் பையிங் டாக்டிக்ஸ்லேயே அவங்க போயிட்டு இருந்ததுனால அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆட்களை திரட்டி ப்ரெஷர் பண்ணதுக்கப்புறம் அவன் வந்து சேலத்தில் இருக்கான், அவனை திருப்பூர் அவனோட சொந்த ஊர் அப்படின்னு சொல்லி அவனுக்கு 26 வயசு ஆகுது, இந்த பிள்ளைக்கு 17 வயசு கூட கம்ப்ளீட் ஆகலை, 16 வயசு தான் ஆகுது அப்படின்னாங்க. போஸ்கோவில் அவனை கைது செய்கிறோன்னு போலீஸ் சொல்லிச்சு. ஆனால் அந்த கேஸ்லேயே அந்த போஸ்கோவில் உள்ளே போன இது வந்து ஒரு லவ் ஜிஹாத் மேட்ரு, அவன் வெளியில் வந்துட்டதா ஒரு தகவல், அதையும் உறுதிப்படுத்திக்கிறதுக்காக நானும் அதுக்கான சில தகவல்களை கேட்டிருக்கேன். ஆனால் போஸ்கோவில் போனவன் எப்படி வெளியில் வர முடியும்? இப்போ இங்கே வந்து லவ் ஜிஹாத்துங்கிறதுனால அவன் போஸ்கோவில் வெளியில் வர முடியுது அப்படின்னா, அப்போ இங்கே வந்து இது இங்கே இருக்கிறது யார், யார் போட்ட பிச்சையில் இந்த ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது யாரோட ஆட்சின்னு முதல்வர் சொன்னார். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கருத்தில் கொள்ளப்பட்டு மாணவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அது எந்த மதம் எந்த ஜாதியாக இருந்தாலும் தப்பு செஞ்சவனை ஒரு குற்றவாளியாக மட்டும் பாருங்கள். அதை விட்டுட்டு அவன் இவன் பாப்பானா, இவன் இஸ்லாமியனா, இவன் கிறிஸ்துவனான்னு பார்க்காம தப்பை மட்டும் தவறுன்னு சொல்லக்கூடிய ஒரு கண்ணோட்டத்தில் கண்டிக்கக்கூடிய மனோபாவம் வரும்போது தான் திருந்தும். இது தமிழக ஆட்சியாளர்களுக்கு வருமாங்கிறது எனக்கு $1 மில்லியன் கொஸ்டின் எனக்கு.